பேனை தூக்கி வை, கட்டை நிறைய வை. இவ்வளோ பெரிய கல் வச்சுட்டு பேனை தூக்கி எங்கே வச்சிருக்கீங்கன்னு பாரு.
கட்டையை கிராஸ் ஆவீங்க. நான் இப்படி கீழே படுக்க வைக்காம கொஞ்சம் மேலே மேலே
தண்ணி ஏறா தொட தொட.
இன்னொரு பக்கம் முட்டு கொடுங்க. இப்போ அந்த அட்டையை போடுங்க. இதை குச்சிலாம் போடுங்க.
இப்பதான் சிட்டு வச்சுட்டு.
பேன் எடு, பேன் எடு. ஏய், நல்ல பச்சை தண்ணி எடுத்துனோடா.
குச்சியை மேலே போட்டுனே இருங்க.
எதுக்கு?
எடுத்துருவா, நான் சொல்கிறேன்.
எரிய ஆரம்பிச்சா கபகபன்னு எரிஞ்சிருவான்.
அடுப்பை போட்டு அனுப்பிச்சு வீட்டுக்கு போயிடலாம். ஆ போய் பேனை தூக்கி வைடா.
இது மட்டும் நல்லா போட்டு
கமான் ப்ரோ, பொறுமையாக அப்படியே வைங்கண்ணே.
ஐயோ,
இதை இப்போ திருப்பி போகிறது தான் உங்களுக்கு டாஸ்க்கு.
ரெண்டு கை வேணும் போல.
ஆமாம், ஒரு கட்டை எடுத்து பிடிச்சிக்கோங்க.
பேனை மட்டும் ஒரு ஆள் பிடிங்க.
அரே கத்தி இருக்கல ரெண்டு.
என்ன
கத்தி இருக்கு அந்த பையில இருக்கு, பையில இருக்கு.
அதை வச்சு திருப்பிக்கலாம்.
கத்தி இருக்கு, கத்தி இருக்கு, கத்தி இருக்கு.
பேனை பிடிங்கடா ஒரு ஆள்.
பாத்து வாசம் வந்து நம்மள வச்சு பிடிக்க.
நம்ம இது
பேனா
ப்ரோ தான் அதுக்கேற்ற கறியை கரெக்டா இருக்கும்.
ஏய் ப்ரோ திருப்பணும் ப்ரோ. பேன் கவர போது ரெடி ஆகிக்கோங்க. தொட
வெயிட் தூக்கிறியா?
ஏ நெருப்பு வருதுடா.
தூக்க முடியாதுடா.
கையில் ஏதாவது துணி மாதிரி வச்சுக்கோங்க.
அப்படியே திருப்பு.
அப்படியெல்லாம் தெரியுமா தெளிப்போம்.
அப்படியெல்லாம் திருப்ப முடியாது. இப்போ அப்படியே போ. நீ இந்த பக்கம் புடிண்ணே, முட்டு கொடு.
நீ தூக்குனா நான் தள்ளிக்கணும்.
டம்முன்னு விழக்கூடாதுடா. இந்த பக்கம் முட்டு கொடு. டொம்முன்னு விழக்கூடாது. சூப்பர்.
டைமண்ட் கட்டு.
ஜிந்தா கட்டு, டைமண்ட் கட்டு தான் பண்ணி வாங்கணும். மசாலாவே ஓட்டல.
ஏய் ரொம்ப
ஸ்டார் சுடு சுடு எண்ணெய் தூக்கி கையில
மசாலா உள்ளெல்லாம் உள்ளெல்லாம் இது இருக்கு ப்ரோ.
டேய் நெருப்பு வருதுடா எனக்கு.
இல்ல ஒரு பக்கம் அப்படிதான் திருப்பிடுவாங்க.
இப்படி வந்துருங்க. அப்போ
எங்க அப்படியே ஒட்டி கீழே.
நான் எங்க இருக்கேன்னா நீங்க எதுக்கு இருக்கேன்? மழை வந்திருக்கோம்.
இல்ல மசாலா உள்ளெல்லாம் நம்ம அணைஞ்சிருக்கோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான் பொறிச்சிட்டோம்ல.
ஏன்னா மசாலா கொஞ்சம் இருக்கு, அதை அப்படியே மேலே ஊற்றி விடுவோமா?
என்ன நெருப்பு வெளியே ஏன்டா வருது?
ஆ
ஏஹா கேவலமா இருக்கும்.
வேணாம் வேணாம், தண்ணி இதில் எண்ணெயில போயிடும். வேஸ்ட்டு. இயேசுவோட பாதுகாக்கிறோம். அண்ணன் ஏஞ்சிருங்கன்னு நான் உட்காந்துருக்கேன் கேமராவோட. எங்களுக்கா தருவ வாழ் தானே கொடுப்ப. போ மாமியார் வீட்டில் வாங்கிட்டு ஓடு.
ஆமாடா, வர வழி இல்லைண்டா. அவ்வளோதான், இனிமே எடுத்துடலாம்.
அது சரி.
எத்தனை ப்ரோ?
ஓரமாக தருங்க, அப்படியே ஓரமாக தள்ளி விடுங்க
அப்படியே அப்படியே அதில் அந்த பிளேட்ல வாங்க, அப்படியே போயிடுறான் போயிடுறான். கொய்யால
இது பண்ற மாதிரி இது எரிஞ்சிட போகுது. இது
ப்ரோ. அப்படியே கொஞ்சம் கிட்ட இப்படி வச்சு எடுங்களேன். தொட ப்ரோ, சாப்பிடக்கூடாது அந்த மீனை.
போதும், நான் எத்தனை
கீழே வைக்காத, கொஞ்சம் மேலே ஏதாவது வை. இல்லை கொஞ்சம் தள்ளி மண்ணு கிண்ணு படும்.
இங்கே வச்சிடலாம்டா. கொஞ்சம் இங்கே மட்டும் வேணும்டா. நீ சூத்துரு.
அந்த குட்டி எடுங்க.
இதை எடுத்துரு, குட்டி எடுத்துரு.
கீழா.
மசாலா வெது தெரிஞ்சிருச்சு.
ஒட்டல.
ம், அதுக்கு ஊற வைக்கணும்.
அதுதான் கட் பண்ணி போட்டுருக்கணும்.
அதெல்லாம் கொம்மால தயிர் ஊற்றி.
தயிர்லாம் ஊற்ற கூடாது மீனுங்க.
அது
சிக்கன் தான் தனி தயிர் ஊற்றுவாங்க.
சிக்கன்லாம் தயிர் ஊற்றுவாங்க.
எங்கள் வீட்டில் தயிர் ஊற்றுவாங்க.
அது சிக்கனாக இருக்கும்.
எங்கள் வீட்டில் எல்லாமே ஊற்றுவாங்கண்ணே.
மேலே ஊற்றி விட்டாரா ப்ரோ? பொறுமை ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ.
அதுதான் என்ன
ப்ரோ கீழே தான் என்ன இருக்குல்ல, மேலேயே ஊற்றிக்கிட்டே இருக்கீங்க.
மேலே பண்ண வேகம்.
ஃபோன் வெடிஞ்சிரும் போல.
ஒரு மீன் செஞ்சு சாப்பிட்றதுக்குள்ள எப்பா
டேய் நீ மட்டி கூதி, இதுக்கப்புறம் நீ வாயே பேசக்கூடாது கடைக்கிட்ட வந்து, சரியா? சூத்த பற்றிட்டு ஓரமாக உட்காந்துருக்கணும்.
மசாலாலாம் கலக்கி பக்காவாக எடுத்து வந்துருங்க.
உங்க அம்மா கலக்கியிருப்பாங்க, ஏன்ட்ட ஓல் வைக்கிற
டேய் நான் தான் கலக்கினேன்.
டேய் டேய், நாங்க இருக்கும் போதே நீ எதுவும் பண்ண மாட்டே.
நல்லா இப்ப எல்லாம் சேர்ந்து குத்துவோம். ஆமா ஆமா, இதை கழுவி கொடுங்கம்மா.
மீனை மீனை ஏய், அந்த கரண்டி எடுத்து மீன் மரது எண்ணெய் தெளிச்சு விடு.
மீன் தேய போகுது, தீய போகுது, ஓவர் ஹீட்டாக இருக்கு.
ஆ, அப்படியே தேய்ச்சி விடு. இல்லை, ஓவர் ஹீட்லாம் இல்லைடா, மீன்லாம் ரொம்ப நேரம் ஆகும்டா. கோடு போடணும்னு சொன்னேன்ல.
இன்னொன்று போடு ப்ரோ மீன்.
ஓலு ப்ரோ, ஒன்று போதும். ஓலு ப்ரோ, என்ன பத்தாது.
ஒன்றுனா இருப்போம்.
ஓலு ப்ரோ, ஓலு ப்ரோ,
அண்ணா இவ்வளோ என்ன இருக்குண்ணே?
ம்
அவன் சொல்லுவாங்கண்ணே.
கோடு போட்டிங்கன்னா உள்ள சீக்கிரம் வெந்துடும்.
அப்படியா?
ஆமாம், அப்படியே ஒரு கோடு போடு.
வேணாம் வேணாம்.
ப்ரோ திருப்பு ப்ரோ மீன்
நீ கரண்டி திருப்பி கொடுத்து
ஏன்டா ஒன்று ஒன்றா போட்டுங்கிற? சுடுது அங்க.
இந்த பக்கம் திருப்புடா.
அவர்கிட்ட போடுறான்.
சுடுதுண்ணா.
டேய் நீ தானே சமையல்காரன் அது.
ஏய் என்ன
ப்ரோ நீ என்ன ப்ரோ பெரிய பாட்டா இருக்கீங்க.
அப்படியேடா திருப்ப முடியும்.
பொறுமையா திருப்பணும் ப்ரோ. மூஞ்சில எது தெரிச்சிச்சுன்னா மூஞ்சி பஞ்சர் ஆயிரும் ப்ரோ.
சுடு ப்ரோ, பயங்கர ப்ரோ.
இல்ல தோசைக்கல்ல பொறுத்த மசாலா போகவே போகாது.
ஆ ஆமாம், கீழே இல்லை மசாலா ஊற்றுங்க.
கீழே தானே
வீசியில்
இன்னைக்கு ட்ரை பண்ணுறேன். கீழே என்ன
இல்லை.
உங்க அண்ணனுக்கு அனுப்பிச்சு விடாது.
பாருது சாமி சாமி கூலி போட்டுட்டு எதுக்கு நம்ம அப்படியே
உங்க அண்ணனுக்கு
என்னடா அது வர முடியாது.
அதுவும் இதுவும் சேர்ந்து கவர் ஆகணும். ஓகே சும்மா இல்லை, வேற மாதிரி
ஓகே ஓகே. ஏன் ஐயா அந்த பெரிய மீன் பிடிக்குது?
பாவம் மாதிரி இல்லை அதை பார்த்தா எனக்கு. இல்லை சாப்பிடும்போது நல்லா இருக்கும், பார்க்கும்போது ஒரு மனிதாபிமானம். அவள் தான் கடைசி 3 மீன் போட்டோன்னா பொறிக்க ஆரம்பிச்சிடும்.
சரியா ப்ரோ? எங்க ப்ரோ? கொளுத்துற வரைக்கும்.
ஏடா நீங்க
ஆ சரியா புரியுதுங்களா?
எதுக்குடா?
நடுவில் நடுவில். ஆ.
ஓகே போதும். அது அழகாக பார்க்கும்போது அழகாக இருக்கணும்.